பார்வையற்ற மனிதர்கள் பார்வை பெறுகின்ற அற்புதமான நிகழ்வு இன்றைய நற்செய்தி வாசகம். இன்றைய புனிதரான ஆயரான புனித நிக்கோலாஸ் ஏழை எளிய மக்கள் மீது கொண்டிருந்த அந்த அளவு கடந்த அன்பும், இன்னும் சிறப்பாக இவருடைய காலம் தொட்டுத்தான் இந்த சாந்தா கிளாஸ் என்ற நிகழ்வு, கிறிஸ்மஸ் தாத்தா என்ற அந்த ஒரு அற்புதமான நிகழ்வும் இவர் வழியாக அறிமுகப்படுத்தியதாக திரு அவையினுடைய இந்த செய்தி நமக்கு சொல்லித்தரப்படுகிறது. எப்படி இருந்தாலும் இந்த ஆயரான நிக்கோலஸ் ஏழை எளிய மக்களின் நல்வாழ்வுக்காக கிறிஸ்து பிறப்பு நாட்களிலே பொருட்களை தேவையில் இருப்போருக்கு என்ன வேண்டுமோ அவைகளை பகிர்ந்து கொடுக்க அன்போடு அழைப்பினை விடுக்கிறார். இந்த நாளிலே மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமை இயேசுவின் அன்பு இதயத்துக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாளில் எப்படி இந்த பார்வையற்ற மனிதர்கள் மீண்டும் பார்வை பெற்று மகிழ்ச்சி அடைந்தார்களோ, இயேசுவின் மீது கொண்டிருக்கிற நம்பிக்கையில் நாமும் புதுவாழ்வு பெற இந்த நாளிலே மன்றாடுவோம். அன்பை உருவான இறைவா, உம் அன்பு திருமகன் இயேசுவின் பிறப்பிற்காய் நம்பிக்கையோடு நாங்கள் காத்திருக்க அருள் தாரும். ஆமென்.